தமிழ்நாட்டில் திருச்சி, மதுரை உள்ளிட்ட பதிமூன்று இடங்களில் நூறு டிகிரி ஃபாரன்ஹீட்டுக்கு மேல் வெயில் சுட்டெரித்தது. சென்னையில் அதிகாலையில் மிதமான மழை பெய்ததால் மக்கள் மகிழ்ச்சி அடைந்தனர். தமிழ்நாட்டில் கத்திரி வெயில் தொடங்கியதால் வெயில் சுட்டெரித்து வருகிறது. அதிகபட்சமாக நேற்று திருச்சியில் நூற்றி எட்டு டிகிரி ஃபாரன்ஹீட் அளவுக்கு வெயில் வாட்டி வதைத்தது. மதுரை விமான நிலையம், கரூர் பரமத்தி, பாளையங்கோட்டையில் தலா நூற்றி ஏழு டிகிரியும், மதுரை மாநகரத்தில் நூற்று ஆறு டிகிரியும் வெயில் கொளுத்தியது. ஈரோடு, வேலூரில் நூற்றி ஐந்து டிகிரி ஃபாரன்ஹீட்டை தாண்டி வெப்பம் தகித்தது. திருத்தணி, தஞ்சாவூர், சென்னை மீனம்பாக்கம், சேலம், கோவை, நாமக்கல் உள்ளிட்ட பதிமூன்று இடங்களில் நூறு டிகிரிக்கு மேல் வெயில் சுட்டெரித்தது. இருப்பினும் பெரும்பாலான இடங்களில் முந்தைய தினத்தை விட வெப்பத்தின் தாக்கம் சற்று குறைந்ததால் மக்கள் நிம்மதியடைந்தனர். இதனிடையே வேலூர், கிருஷ்ணகிரி, தர்மபுரி, ஈரோடு, நீலகிரி, கோவை, திருப்பூர், திண்டுக்கல், விருதுநகர், நெல்லை உள்ளிட்ட பதினான்கு மாவட்டங்களில் இன்று கனமழைக்கு வாய்ப்பு உள்ளதாக வானிலை மையம் எச்சரித்துள்ளது. நீலகிரி, கோவை, ஈரோடு, திண்டுக்கல், தேனி, விருதுநகர், நெல்லை ஆகிய எட்டு மாவட்டங்களில் நாளை கனமழை பெய்யக்கூடும் என்றும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. வட தமிழக உள் மாவட்டங்களில் ஒரு சில இடங்களில் இன்று முதல் நான்கு நாட்களுக்கு அதிகபட்ச வெப்பநிலை இரண்டு டிகிரி செல்சியஸ் வரை குறையும் என்றும் வானிலை மையம் தெரிவித்துள்ளது. இதனிடையே சென்னையில் அதிகாலை மிதமான மழை பெய்ததால் மக்கள் மகிழ்ச்சி அடைந்தனர். சென்னையில் கடந்த ஒரு மாதமாக கோடை வெயில் சுட்டெரித்து வந்த நிலையில் அதிகாலையில் லேசான சாரல் மழை பெய்தது. வடபழனி, தேனாம்பேட்டை, ஆயிரம் விளக்கு, அண்ணா சாலை, சைதாப்பேட்டை உள்ளிட்ட பகுதிகளில் திடீரென மிதமான மழை பெய்தது.
உடனுக்குடன் செய்திகளை தெரிந்து கொள்ள Sun News bell ஐகானை கிளிக் பண்ணுங்க.